வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம் ஒரு வேற லெவல் ஒட்டகச்சிவிங்கியை, நேர்மையின் உண்மையான அர்த்தத்தை கற்றுத்தரும் ஒரு மென்மையான நண்பரை. கதையின் பெயர் நேர்மையான ஒட்டகச்சிவிங்கி. வாங்க கதையைத் தொடங்கலாம். பெரிய பசுமை காட்டில் மெதுவாக தங்க நிற சூரியன் உதிக்கத் தொடங்கியது. பறவைகள் இனிமையாக பாடின. மென்காற்று இலைகளை ஆட்டின. அந்த அழகான காட்சிக்குள் ஒரு உயரமான மரத்தடியில் தன்னுடைய நீண்ட கழுத்தை நீட்டி ஜூலி என்ற ஒட்டகச்சிவிங்கி நின்று கொண்டிருந்தாள். ஜூலிக்கு மரத்தின் மேல் இருக்கும் பச்சை சுவையான இலைகள் ரொம்ப பிடிக்கும். அவள் மெதுவாக ஒரு தடித்த கிளையை பிடித்து அதை தனது காலை உணவாக இழுத்தாள். கிராக் என்று கிளை முழுக்க உடைந்து கீழே விழுந்தது. அந்த கிளை ஒரு சக்கரம் போல சுழன்றது. கீழே இருந்த ஒரு சிறிய மர வீட்டின் மீது பம் என்று வந்து விழுந்தது. ஜூலி அதிர்ச்சியடைந்தாள். ஐயோ, அந்த வீட்டில் யாரோ இருக்கிறார்கள் என்று அவள் நடுங்கினாள். அந்த வீட்டில் இருந்த புஜ்ஜி என்ற குரங்கு திடுக்கிட்டு பாய்ந்து வெளியே வந்தான். அடடா, என் குட்டி வீட்டின் கூரை, இது என்ன ஆயிடுச்சு? ஜூலி அசையாமல் நின்றாள். யாரும் அவளை பார்க்கவில்லை. அவள் அமைதியாக நழுவிச் சென்று விடலாம். ஆனால் அவளுடைய மனது அதற்கு சம்மதிக்கவில்லை. ஜூலி மெதுவாக தலையை கீழே குனிந்து புஜ்ஜியை நோக்கி நெருங்கினாள். புஜ்ஜி, மன்னிச்சிரு, நான் கிளைய ஜாஸ்தி இழுத்துட்டேன். உன் வீட்டை உடைத்தது என் தவறு. காடு முழுக்க அமைதியாகிப் போனது. புஜ்ஜி கோபப்படுவானா? புஜ்ஜி உடைந்த வீட்டையும் ஜூலியின் வருத்தமான முகத்தையும் பார்த்தான். சில வினாடிகள் கழித்து அவன் மென்மையாக புன்னகைத்தான். நன்றி ஜூலி, நீ உண்மையை சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஜூலியின் மனம் அமைதியானது. அவளுக்கு பெரிய நிம்மதி. அதே சமயம் காட்டு ஞானி ஈசா என்ற ஆந்தை பறந்து வந்து அமர்ந்தது. நேர்மை என்பது காட்டின் மிக வலிமையான கிளை. அது ஒருபோதும் உடையாது என்று சொன்னது. ஈசா உடனே மற்ற விலங்குகளை உதவிக்காக அழைத்தது. அணில்கள் சிறிய குச்சிகளை கொண்டு வந்தார்கள். கிளிகள் புதிய இலைகளை எடுத்து வந்தார்கள். முயல்கள் கயிறுகளை கட்டினர். ஜூலி மெதுவாக புதிய கூரையை தூக்கிப் பிடித்தாள். சிரிப்பும் ஒத்துழைப்பும் நிறைந்த ஒரு அழகான குழு வேலையாக இருந்தது. அவர்கள் வேலை முடித்த பிறகு புஜ்ஜியின் மர வீடு முன்பு இருந்ததை விட அழகாக மின்னியது.
வெளியில் மலர்கள், உள்ளே இலைகள், மேலே ஒரு குட்டி பால்கனி கூட இருந்தது. புஜ்ஜி, இது ரொம்ப அழகாக இருக்கு, எல்லாருக்கும் நன்றி. உனக்கும் நன்றி ஜூலி என்று சொல்லி புன்னகைத்தான். எல்லா விலங்குகளும் ஒன்றாக கூடியது. ஈசா ஒரு மென்மையான பாடம் சொன்னது. குட்டீஸ்களே, தவறுகள் நடக்கலாம். ஆனா நேர்மையாக அதை சொன்னால் அதை சரி செய்ய சக்தி கிடைக்கும். நேர்மைதான் நட்பை பலமாக்கும். விலங்குகள் எல்லாம் அதைக் கேட்டு தலையசைத்தார்கள். மாலை நேரம், சூரியன் காட்டின் பின்னால் மறைய, ஜூலி மற்றும் புஜ்ஜி புதிய வீட்டின் அருகே மகிழ்ச்சியாக விளையாடினார்கள். ஜூலியின் மனம் பெருமையால் நிரம்பியது. உண்மையை சொன்னதால்தான் இந்த நட்பு இன்னும் வலிமை பெற்றது என்று அவள் நினைத்தாள். குழந்தைகளே, இதுதான் நேர்மையான ஒட்டகச்சிவிங்கி என்ற இனிய கதை. நேர்மை நம்மை நல்ல நண்பனாகவும் நல்ல மனிதராகவும் மாற்றும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.